பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பஸ் ஏறி பாருங்கள், நம்ம உக்கடை வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்பா தான் கூட வர அப்படி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது வந்து அப்பாவோட வியாபாரம் தான். பாருங்கள், பேட்டை பஸ் ஏறி நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பொருள் தான். இதை வந்து உங்களுக்கு யாருக்கு தெரியும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே பார்த்துருக்குறோம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிளாஸ்டிக் தான் எடுக்க வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வான்கோழி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதா? வான்கோழி, நாட்டுக்கோழி, அப்புறம் கருங்கோழி, வாத்து எல்லாமே வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு இவங்ககிட்ட எல்லாமே வளர்த்திட்டு இருக்கிறாங்க. குடோன்காரங்க தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டு வச்சுட்டாங்க அவங்க வெயிட்டு. நம்மளுக்கு அறுநூற்றி நாற்பத்தி நாலா நாற்பத்தி நாலு கிலோவுக்கு பாருங்கள், பில்லு காட்டுறோம் பாருங்கள். நம்மளுக்கு வெறும் அறநூற்றி இருபது கிலோ தான் வந்திருக்குது வெயிட்டு. அதில் இருபது கிலோ கழிவு போச்சுன்னா உங்களுக்கு அறநூறு கிலோ வெயிட் வந்திருக்குது. என்ன லாபம் வரும் யோசனை பண்ணி பாருங்கள். கிலோக்கு ரெண்டு ரூபா லாபம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எங்கள் அப்பா நானும் கஷ்டப்பட்டு எல்லாம் வேலை செஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்து.
மக்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா நான் ரோட்டில் நின்றுருக்கிறேன் நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. எங்கே வியாபாரத்துக்கு போகிறோன்னா நம்ம இன்றைக்கி உடு உடுமலைப்பேட்டை தான் போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பஸ் ஏறி பாருங்கள், நம்ம உக்கடை வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்பா தான் கூட வர அப்படி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது வந்து அப்பாவோட வியாபாரம் தான். பாருங்கள், அப்புறம் பாருங்கள், பஸ்ஸு ஏறியாச்சு. உடுமலைப்பேட்டை பஸ்ஸு கிடைக்கல, பொள்ளாச்சி போய் அங்கேருந்து தான் நம்ம உடுமலைப்பேட்டை பஸ்ஸு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரைவேட் பஸ்ஸு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்பா என்ன தான் இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலுமே நம்ம வியாபாரம்னு வந்துட்டால் அவர் அப்பான்னு பார்க்க மாட்டார். அவருக்கு வேண்டிய கமிஷன் வாங்கிடுவார். கிலோக்கு ரெண்டு ரூபா இந்த மாதிரி வாங்கிக்குவார். ஏன்னா அவரே செலவுக்கு வச்சுக்குவா அப்படி, அதனால் கொடுத்துருவோம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ்ஸை ஏறி உட்காந்தாச்சு. நம்ம இப்போ உடுமலைப்பேட்டை போகணும். பொள்ளாச்சி போய் அங்கேருந்து உடுமலைப்பேட்டை போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போ எடுக்கிற பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தான் எடுக்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு பாருங்கள்.
அப்பா வந்து பாத்ரூம் போயிருக்கிறந்தா போயிட்டு இருந்தார். அதனால் நான் வெளியே அப்படியே ஓரம் உட்காண்ட்ருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஏறி நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பொருள் தான். இதை வந்து உங்களுக்கு யாருக்கு தெரியும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே பார்த்துருக்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிளாஸ்டிக் தான் எடுக்க வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பிரித்து வச்சுட்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் நேரில் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ மண்ணாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், உள்ளுக்குள்ளே களிமண் மாதிரி இருக்குது. இப்படியே எடுக்க சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்குறேன் பாருங்கள். எல்லாம் களிமண்ணாட்டம் இருக்குது பாரு. உள்ளுக்குள்ளே களிமண்ணாட்டம் இருந்ததுன்னா ஆசிட்டில் போட்டு கழுவி நீட்டாக கழுவினா தான் அந்த அழுக்கெல்லாம் போகும். இப்படி அழுக்காக இருந்தால் அப்படி சுத்தமாக உங்களுக்கு ஆசிட்டே கலர் மாறிடும். இப்போ வந்து நம்ம சாப்பிட போயிட்டுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நானும் பாருங்கள், வாங்க நம்ம போய் சாப்பிட்டு வந்துட்டு எல்லாம் பிரிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டு வந்தோம். ஆளுக்கு ஒரு குஸ்கா ஒன்று, ஒரு புரோட்டா ஒன்று சாப்பிட்டோம். அப்புறம் சாப்பிட்டு அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு கோழிலாம் வளர்த்திட்டு இருந்தாங்க. பாருங்கள், வான்கோழி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா பாருங்கள். பாருங்கள், வான்கோழி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதா? வான்கோழி, நாட்டுக்கோழி, அப்புறம் கருங்கோழி, வாத்து எல்லாமே வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு இவங்ககிட்ட எல்லாமே வளர்த்திட்டு இருக்கிறாங்க, குடோன்காரங்க தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கோழி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது நாட்டுக்கோழி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து ஒரு முப்பது நாற்பது ஆடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், காட்டுற பாருங்கள். இதெல்லாம் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பிரித்து எடுக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு மூணு மணிக்கு போய் சேர்ந்தோம். அங்கே போய் ஸ்பாட்டுக்கு நம்ம மூணு மணிக்கு எடுக்க பிரிக்க ஆரம்பிச்சது. நம்ம நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரித்து முடித்து எல்லாம் ஏற்றுறதுக்கு ஒம்பது ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒம்பது ஆனதுக்கப்புறம் எல்லாம் மூட்டையை போட்டு எல்லாம் கட்டி அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து இறக்குறதுக்கு பதினொன்று ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உக்கடத்தில் தான் கொண்டு வந்து இறக்கணும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து நஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அறநூற்றி நாற்பத்தி நாலு கிலோ எட்டு வந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கழிவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ வந்துருச்சு. அது போக வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ எக்ஸ்ட்ராவும் போட்டு வச்சுட்டாங்க அவங்க வெயிட்டு. நம்மளுக்கு அறுநூற்றி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு கிலோவுக்கு பாருங்கள், பில்லு காட்டுறோம் பாருங்கள். நம்மளுக்கு வெறும் அறநூற்றி இருபது கிலோ தான் வந்திருக்குது வெயிட்டு. அதில் இருபது கிலோ கழிவு போச்சுன்னா உங்களுக்கு அறநூறு கிலோ வெயிட் வந்திருக்குது. என்ன லாபம் வரும் யோசனை பண்ணி பாருங்கள். கிலோக்கு ரெண்டு ரூபா லாபம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அழுக்காக இருக்கிறதெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நல்ல வேளை நம்ம எடுக்கலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு நாற்பத்தி நாலு கிலோ ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து ஒரு ரூபா கூட லாபம் இல்லாமல் கடைசியில் வீட்டுக்கு வரும்போது நஷ்டமாக தான் வீட்டுக்கு வந்தோம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து சேரும்போது நைட்டு பன்னெண்டு மணி ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸு கிடைக்கல, பைக் டாக்ஸியில் வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் நம்ம வாழ்க்கை. என்ன பண்ணுறது, போய் எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் பிரித்து நைட்டு வரைக்கும் பிரித்தா, நானும் எங்கள் அப்பாலாம் உட்காந்து பிரித்தா நம்மளுக்கு கடைசியில் நஷ்டமாகி போச்சு.
இது வந்து நான் பொய் சொல்கிறேன் நினைப்பீங்க. பில்லு கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் உண்மை உண்மை. ஒரு லாபம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வாடகைலாம் ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்தது போக ஒன்றுமே லாபம் இல்லை. கடைசியில் நஷ்டம். இதுதான் வாழ்க்கை. அவங்க குடோன்காரங்க வந்து நம்மளை ரேட் விலையை கம்மியாக போட்டு நம்மளுக்கு நஷ்டம் பண்ணி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எங்கள் அப்பா நானும் கஷ்டப்பட்டு எல்லாம் வேலை செஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.